Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மூன்றாம் பிறை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். மூன்றாம் பிறையை கணவன் மனைவி சேர்ந்து தரிசனம் செய்தால் அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும், உங்கள் வாழ்க்கை ஓஹோவென மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உண்மையிலேயே இந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து கணவனும் மனைவியும் தம்பதி சமேதராக நீங்கள் வந்து இந்த சந்திர தரிசனம் செய்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஓஹோவென மாறும். ஏன்னா சந்திர வழிபாடு அப்படின்றது மன வலிமையையும் மன அமைதியையும் கொடுக்கக்கூடியது. உங்கள் தம்பதிக்குள் ஏதாவது பிணக்குகள் இருந்தால் கூட நிச்சயமாக நீங்கள் சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது இந்த மூன்றாம் பிறை என்று அந்த பிணக்குகள்லாம் உங்களிடம் வந்து வராது, கருத்து வேற்றுமை வந்து வராது, அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த மூன்றாம் பிறையை தனித்தனியாக நம்ம பார்த்தாலே அவ்வளோ ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கும். தம்பதி சமேதராக நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நீங்கள் வந்து அடைய முடியும். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வரக்கூடியது இந்த மூன்றாம் பிறை. அதை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பெரும் பாக்கியசாலிகள், பெரும் அதிர்ஷ்டசாலிகள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் சிவனின் சிரசுவை தரிசனம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் தலையில் சூடி கொண்டிருப்பதே இந்த மூன்றாம் பிறையத்தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வணங்கி கொண்டு நீங்கள் வந்து இந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையை அடைய முடியும். அது மட்டும் கிடையாது, மனோதிடம் அதிகரிக்கும். கணவன் மனைவி தம்பதி சமேதராக இந்த மூன்றாம் பிறையை தரிசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் வந்து எப்படிலாம் இருக்கணும்னு நினச்சிங்களோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் நீங்கள் வாழ முடியும். இந்த மூன்றாம் பிறை அவ்வளவு எளிதாக நாம் வந்து பார்த்து விட முடியாது. கொஞ்சம் நம்ம வந்து அதற்காக மெனக்கெட்டு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டும். இந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்திர தரிசனம் வந்து வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணியிலிருந்து 7:15 மணிக்குள் இந்த எப்பொழுது வேண்டுமானாலும் வானில் வந்து இந்த மூன்றாம் பிறை தோன்றும். அப்பொழுது நீங்கள் தம்பதி சமேதராக நீங்கள் வானை நோக்கி, உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான், தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, மேற்கு பக்கமாக நீங்கள் வந்து வானம் தெரியும்படி நின்று கொண்டு, அது மொட்டை மாடி, பால்கனி, வெளியில் வாசல் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த இடத்துல போய் கணவனும் மனைவியும் நின்று கொண்டு நீங்கள் கையில் ரெண்டு பேருமே 5 5 ரூபாய் நாணயம் வந்து வச்சுக்கிறோங்க. வலது கையில் வச்சுக்கிட்டு சந்திர பகவானை பார்த்து, அல்லது சந்திர பகவான் அந்த மூன்றாம் பிறை தெரியலை அப்படின்னா மேற்கு பக்கமாக நீங்கள் வந்து நின்று கொண்டு வலது கையில் அந்த 5 ரூபாய் வைத்து வலது புறமாக உங்கள் தலையை 3 முறை வந்து சுற்ற வேண்டும். சுற்றிய பிறகு நீங்கள் சந்திர தரிசனத்தை மீண்டும் வந்து காண வேண்டும். தெரிஞ்சிச்சு அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு 5 ரூபாய் எடுத்துகிட்டு போய் இதை வந்து பண்ணுங்க. உங்கள் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை கூட தீர்த்து வைப்பார் சந்திர பகவான். இருவரும் பிரிந்த தம்பதிகள் கூட இதை செய்யும் பொழுது மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்பு வந்து உருவாகும். அதனால் கண்டிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைக்கு இந்த சந்திர தரிசனம் வந்து ஒரு நல்ல தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அடிக்கடி நீங்கள் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை செஞ்சு பாருங்கள். ரெண்டு பேரும் உங்களுக்குள் ஒரு மன ஒற்றுமை வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஒரு அன்பு அந்யோன்யம் கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி அந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் சுற்றி நீங்கள் வீட்டுக்குள் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேருமே அவங்கவுங்க பர்ஸில் வந்து வச்சுக்கலாம், அல்லது பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்களிடம் இருக்கக்கூடிய பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். பண தேவைகள் அனைத்துமே வந்து பூர்த்தியாகும். நீங்கள் பர்ஸில் வைக்கிறீங்களோ, கல்லால் வைக்கிறீங்களோ, எங்கே லாக்கரில் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பணம் என்னென்னைக்கும் நிறைஞ்சு இருக்கும். ஏன்னா அந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது, சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்திட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உயர்வான நிலையை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். நான் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்பிக்கையோடு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை ஒவ்வொரு மாதமும் நம்ம சேனலில் வந்து அந்த பதிவு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எப்போ மூன்றாம் பிறை பரிகாரங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுபடி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மாயமாகி உங்கள் வீட்டில் சந்தோஷம், நிம்மதி குடிக்கொள்ளும், சகல சௌபாக்கியங்களும் பெருகும். இந்த மூன்றாம் பிறைக்கு இந்த ஒரு நன்மை மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நோய் நொடி தீரும், பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும், கண் பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் கிடையாது, முகத்தில் தேஜஸ் வந்து உருவாகும். இந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்வதன் மூலம் நீங்கள் பெற முடியும். கண்டிப்பாக தம்பதி சமேதராக நீங்கள் தொடர்ந்து ஒரு மூன்றாம் பிறை தரிசனம் வந்து செஞ்சு பாருங்கள். தெரியாட்டாலும் கவலைப்படாதீங்க, விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.